குழந்தைகளுக்கு பெற்றோர் சொல்லித் தர வேண்டியவை. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதற்கு ஏற்ப சிறு வயதில் இருந்தே சில நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லித் தர வேண்டுங்க. காலையில் 5 மணிக்கு நேரத்தோடு எழுந்தரிக்கும் பழக்கத்தை பழக்கப்படுத்த வேண்டுங்க. 5 நிமிடம் இறைவனுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தையும், 10 நிமிடம் தியானம் அல்லது யோகா செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டுங்க. நாமும் குழந்தைகளுடன் சேர்ந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வரும் உறவினர்களை உபசரிக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். தினமும் குளிக்கணும். ஆடையினை துவைத்து அணியும் நல்ல பழக்கத்தையும் வலியுறுத்த வேண்டுங்க. வீட்டில் சின்ன சின்ன வேலைகளை செய்ய சொல்ல வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை விதையாக இருக்கும்போதே சொல்லி வளர்த்தால் விதையானது வளர்ந்து மரமாக பெரிய விருட்சகமாகும் போது தனக்கு மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பேருக்கும் பயனை தரக்கூடியதுங்க. தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.